ரிஷபராசி சனி தசை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு ரிஷபராசியில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? கோச்சாரத்தில் குருவுடைய பெயர்ச்சி இருக்குது இந்த வருடத்தில். அப்போ சனி தசை இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடிய கிரகம் சனி, முதல் தர யோகாதிபதி. லக்னாதிபதி கூட இதே லக்னமாக வந்தீங்கன்னா லக்னாதிபதி கூட அவர் ஆறாம் அதிபதியாக வராரு. ஆனால் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சொல்லக்கூடிய சனி பகவான் பாக்கியஸ்தானாதிபதி, ஜீவனக்காரகன், தொழில் ஸ்தானாதிபதி. இந்த சனீஸ்வர பகவான் முதல் தர யோகாதிபதினு சொல்கிறதுக்கான காரணமே அதுதான். மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு வரல, ஒன்பது பத்துக்கு தான் வராரு அதிபதியாக. அதனால் யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் முதல்ல இந்த ராசிக்கு அந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர். இப்போ ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் பயிற்சி ஆகுது. இந்த சனி பகவான் மூன்று நட்சத்திரக்காரர்கள், கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயதில் சனீஸ்வரன் தசை வரும்? கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் இந்த சனி தசை நடப்பில் வரும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நாற்பத்தி ஆறு வயசுலேருந்து அறுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு நாற்பது வயசுலேருந்து ஐம்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். இந்த மூன்று விதமான வயதில் மூன்று நட்சத்திரக்காரர்களும் ஒவ்வொரு வயதில் இருப்பீங்க. இந்த வயது காலத்தில், அதாவது சனி தசையில் பதினோராம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான், இந்த சனியுடைய லாப சனி உங்களுக்கு நல்லது தருமா? தரும். கோச்சார ரீதியாக உங்களுக்கு சிறப்பு, நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இப்போ பதினோராம் இடத்துல வந்துச்சுனாவே, லாபஸ்தானத்தில் வந்துச்சுனாவே லாபஸ்தானத்துக்கு எடுக்குமா அப்படின்னு சொல்லக்கூடாது. பார்க்குற பார்வை ராசிக்கு பார்க்குது. மன அழுத்தத்தை கொடுக்குமா, மனக்குழப்பங்களை கொடுக்குமா, அப்படி இல்லை தசை மாற்றி விட்டுருமா? ஏழரை சனி வரத்துக்கு முன்னாடி இந்த சனி தசை என்ன பண்ணும்? ஏன்னா சனி தசை இந்த ராசிக்கு தான் யோகர். வேற லக்னமாக வந்தால் அந்த லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகமா அப்படின்னாக்கா அது உங்கள் சுய ஜாதகம் சொல்லணும். இந்த ராசிக்கும் அந்த லக்னத்துக்கும் அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறையக்கூடாது. அப்படி மறைஞ்சாலோ ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும், அந்த தசை சரி இருக்காது. ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறையல, நல்லாவே இருக்குது, நல்லாயிருக்கும். யோக கிரக நட்சத்திரம் வாங்கணும். அதாவது ராசிக்கும் உங்கள் லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடிய நட்சத்திரத்தில் இருக்கணும். அவயோக நட்சத்திரத்தில் இருந்தாலும் பலன்கள் கம்மி.
அது மட்டும் இல்லாமல் ராகு கேதுக்களோடு சேரக்கூடாது. ராகு கேதுக்களோடு சேர்ந்தாலும் உங்களுக்கு பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும். ஏன்னா சனி தசை யோகா தசை இல்லையா, அந்த காரகத்துவங்கள் வேலை பார்க்காது. ராகு எந்த கிரகத்தோடு சேருதோ அந்த கிரகத்தை முழுமையாக கிரகணப்படுத்தும், அதனுடைய காரகத்துவங்களை வாங்கிக்கும், அதனோட தசையில தான் அது கொடுக்கும். அதுலேயும் பாவ கிரகத்தோடு சேர்ந்தால் பாவ கிரக தசையாகவே இருக்கும் அந்த ராகு தசை. சனி பகவானும் பாவ கிரகம்தான். ஆனால் உங்களுக்கு யோகர் அப்படிங்கிறதுனால யோகம் கொடுக்கக்கூடிய பலன்கள் அனைத்தும் ராகு கிட்ட கொடுத்துட்டு அவர் சும்மாவே இருப்பார். பெருசாக நல்ல பலன்களே இருக்காது. சனி தசை இந்த ராசிக்கு யோக தசைன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஒன்றுமே இல்லையே அப்படின்ற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சனி தசை நல்லா இருக்குது உங்கள் சுய ஜாதகத்தில், கோச்சாரத்தில் பன்னெண்டாம் இடத்துல குரு, இப்போ ஜென்ம ராசியில் குரு, இந்த ரெண்டு வருடங்கள் கிட்டத்தட்ட படாத பாடுபட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க, பொருளாதாரத்தில் நிறைய கஷ்டம், ஒரு முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறி இருப்பீங்க. நாற்பது வயசுக்கு மேலே எழுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சனி தசையில் இருப்பீங்க. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் எந்த வயதில் இருந்தாலும் சரி உங்களுக்கு சனி தசை முடிவு பகுதியிலே இருக்கலாம், ஆரம்ப பகுதியிலே இருக்கலாம். சனி தசையில் இந்த தசையானது உங்களுக்கு ஏற்கனவே நல்லதும் செஞ்சுட்டு வரலாம். ஒரு சில பேருக்கு, எல்லாருக்குமே நல்லது செய்யும்னு சொல்ல முடியாது. சனி பகவானுக்கு நிறைய நெகட்டிவான பலன்கள் தான் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் அந்த சனி நல்லது செய்யாத இடத்துல தான் போய் மாட்டும். கர்மக்காரகன் சனி என்னன்னா கோச்சாரத்தில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கு. அஷ்டம சனியில் சொல்ல முடியாத கஷ்டத்தில் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க சனி தசையிலேயே. ஆனால் இப்போ அஷ்டம சனி கிடையாது, அதே மாதிரி ஏழரை சனியும் கிடையாது. ஒன்பது பத்து பதினொன்றில் இருக்கும்போதெல்லாம் சனி உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டார். அந்த தசை தான் உங்களுக்கு கொடுக்கணும். சொல்ல முடியாத கஷ்டத்தில் தான் இருப்பீங்க. கடுமையான தொழில் நஷ்டம், வேலை நஷ்டம், வேலையில் பாதிப்பு, வெளிநாட்டில் இருப்பீங்க, இல்லைனா அதாவது குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, கணவன் மனைவி சண்டை, அப்படி இல்லாத சொத்து பிரச்சனை, ஒன்று போனால் ஒன்று, ஏதாவது ஒரு பக்கம் உங்களை நெருக்கடி கொடுத்துட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில் இந்த நெருக்கடிகள் இருக்கும் சனி தசையில். இந்த ராசிக்கும் இதே லக்னமாக வந்தால் கூட மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுன்னா யோகம் செய்யாது. பத்தொம்போது வருடங்களும் கெடுபலன்கள் தான். முன்னாடி பத்து பின்னாடி ஒன்பது, இல்லை பின்ன முன்னாடி ஒன்பது பின்னாடி பத்து, இப்படி பங்கிடவே தேவையில்லை. டோட்டலாக பத்தொம்போது வருஷமும் உங்களுக்கு கஷ்டங்களை தான் கொடுக்கும். இதே ராசி இதே லக்னமாக வந்து ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்தாலோ மூணாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலோ தசைகள் அந்த அளவுக்கு சிறப்புகள் இல்லை. வேற லக்னமாக வந்து லக்னத்துக்கு வந்து அவயோகம் செய்யக்கூடிய கிரகமாக வந்து அந்த கிரகம், அதாவது இந்த சனி பகவான் மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலோ இல்லை பாவகிரக சேர்க்கை, பாவகிரகம் அப்படிங்கிறது என்னன்னா உங்கள் லக்கணத்துக்கு அவயோக கிரகம், அந்த கிரக சேர்க்கை, அந்த கிரகத்தோட நட்சத்திரம் ஏறுறது, இதில் வந்து நிறைய இருக்குது, ஒன்று ரெண்டு கிடையாது. இத்தனை டீட்டெயில் பார்க்கணும் இந்த சனி பகவானுக்கு. ராகுக்கு அதேமாரி நிறைய விதிவிலக்குகள் உண்டு. எப்படி பார்த்தாலும் நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் இந்த சனி பகவான் வரமாட்டார். தொண்ணூறு பர்சன்டேஜ் என்னை பொறுத்த வரைக்கும் கஷ்டங்களை தான் கொடுக்கும். நல்லது கொடுக்குது அப்படின்னா ஒரு சில பேருக்கு வந்து, ஏன்னா அந்த வயது காலத்தில் வேலையில் இருப்பீங்க, தொழிலில் இருப்பீங்க, கணவன் மனைவி குடும்பம் பசங்க அப்படின்னு இருக்கும். சுப விசேஷங்கள் கூடி வராது. தொழிலில் ஒரு சில நஷ்டங்களை கொடுத்துட்டே வரும். அதாவது அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணால். இப்போ கோச்சாரத்தில் வரக்கூடிய பதினோராம் இடத்தோட பலன் கிடையாது. உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் அவயோகம் செய்யக்கூடிய கிரகத்தோட சேர்ந்து இருந்தாலோ, அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிட்டு இருந்தாலோ தொழில் வந்து சரியாக இருக்காது, நஷ்டம் அதிகமாக இருக்கும், கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இப்போ வந்து பதினோராம் இடத்துக்கு வந்தால் கூட கோச்சார ரீதியாக உங்கள் சுய ஜாதகத்தில் அவர் எங்கெங்கெல்லாம் பார்க்குறாரோ, பத்தாம் இடத்துல இருக்கும்போது ஒன்றும் பண்ணலைங்க எனக்கு சனி பகவான், பதினோராம் இடத்துல வந்து என்ன பண்ண போறான்னு கேட்காதீங்க. பத்தாம் இடத்துல இருக்கும்போதும் சரி, அந்த கிரகம் சனி பகவான் அமர்ந்த இடத்துக்கு நேராக ஆறு எட்டு பன்னெண்டுல புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுனாக்கா அந்த தசையில அது என்ன கிரகமோ அதுக்குண்டான காரகத்துவம் பாதிக்கப்பட்டிருக்கும். தொழில், வருமானம், வேலைவாய்ப்பு, இல்லை கணவன் மனைவி, செவ்வாய் சுக்கிரன் குரு, இந்த நான்கு அப்படின்னாக்கா குருனா வேலைவாய்ப்பு பிரச்சனை கொடுத்துருக்கும். செவ்வாய்னா ஒன்று கணவன் மனைவி இல்லைன்னா சொத்து பிரச்சனை, செவ்வாய்னாக்கா கணவன் மனைவி சொத்து பிரச்சனை, மணி லாக் ஆகிறது, கொடுத்த பணம் வாங்காமல் இருக்கிறது, இல்லை ஒரு பணம் எதிர்பார்த்து கிடைக்காம இருக்கிறது, அது மாதிரி அந்த கிரக புத்திகள் மட்டும் இல்லை, இவர் பார்த்த இடத்துல இந்த மூணு கிரகங்கள் இருந்தாலும் அதுதான். அதாவது அவயோக தசையாக இருந்தால், யோகம் செய்யக்கூடிய தசையாக தான் நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த மூன்று கிரகங்கள் இருக்கும்போது பார்வை பட்டுச்சுன்னா அந்த காரகத்துவங்கள் பாதிக்கப்படும். சுக்கிரன் அப்படின்னாக்கா தவறான தொடர்பு, கணவன் விட்டு மனைவி பிரிஞ்சு போகிறது, மனைவி விட்டு கணவன் பிரிஞ்சு போகிறது, இது மாதிரி இதே மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும், கஷ்டங்களை கொடுக்கும். அதே சனி பகவான் முதல் பத்து வருஷம் யோகம் செஞ்சுட்டு வருதுன்னு வச்சுக்கலாம், முதல் ஒன்பது வருஷம் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கார். லக்னத்துக்கோ ராசிக்கோ முதல் ஒன்பது வருடம் யோக பலன்களை கொடுத்துருவார் ராசிக்கு. இப்போ யோகம் செய்யக்கூடிய கிரகமாக இருக்காருன்னு வச்சுங்களேன், பத்தொம்போது வருடங்கள் சனி தசை அப்படின்னா அதில் இன்னும் ஆறாவது வருஷமோ ஏழாவது வருஷமோ இருப்பீங்க, ஒன்பது வருஷத்துக்குள்ளே இருப்பீங்க. அந்த தசையில் யோகம் செய்யக்கூடிய டைமில் இந்த சனி பகவான் பார்த்த இடங்கள்ல யோக கிரகங்கள் இருந்தால் யோக பலன்களை கொடுக்கும். பொருளாதார வரவு, பண வரவு, இந்த டைம்ல பிஸ்னஸ் நல்லாவே இருக்கும். அது மாதிரி எடுத்துக்கணும். பதினோராம் இடத்துக்கு வரும்போதும் ரெண்டரை வருட காலத்துக்கு அவர் சனி பகவான் பார்க்கக்கூடிய இடம் ரிஷபராசி பார்க்குறார், கன்னிராசி பார்க்குறார், தனுசு ராசி பார்க்குறார். இந்த மூன்று பார்வைகளில், இந்த மூன்று பார்வை படக்கூடிய இடங்கள்ல உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் இருந்தாலோ, குரு இருந்தால் வேலை வாய்ப்பு பொருளாதாரம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். செவ்வாய் இருந்துச்சுனாக்கா வீடு கட்டக்கூடியது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வண்டி வாகனம், இது மாதிரி ஏதோ ஒரு உங்களுக்கு சேரும், வீட்டில் பொருள் சேர்க்கை. சுக்கிரன் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், வீட்டில் சுப விசேஷம் நடக்கிறது, பசங்களுக்கு திருமணம் அது இதுன்னு கூடி வந்துடும். சுப விரயங்கள் அதிகமாக கொடுக்கும். வீடு கட்டுறது அது மாதிரி கொடுக்கும். வேற ஒரு தொடர்பு அதையும் கொடுக்கும். இப்போ கொடுத்துட்டு ஏழரை சனியில் கெடுத்துரும். இது மாதிரி எடுத்துக்கணும். இதை பற்றி நம்ம அதிகமாக பேச தேவையில்ல. அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, நல்லா தசையாக இருந்தால். பின்னாடி பத்து வருடத்தில் இருக்கிறீங்க, முன்னாடி ஒன்பது வருடத்தில் நான் சனி தசையில் அருமையாக இருந்தேங்க, சூப்பராக இருந்துச்சு, நல்லா போச்சு. இப்போ அந்த பத்து வருடத்துக்கு பிறகு, அதாவது சுக்கிர புத்தி சென்டர் பகுதியில் ஆரம்பிச்சிருக்கும். சூரிய புத்தி, சந்திர புத்தி, இது எல்லாமே சனி பகவானுக்கு ஆகாத கிரகங்கள், அதாவது பகை கிரகங்கள். சுக்கிர புத்தியிலிருந்து சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகுக்கு விதிவிலக்கு உண்டு. ராகுவும் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்தால் அது யோக கிரகமாக எடுத்துக்கணும். அவயோகம் செய்யக்கூடிய கிரகமாக இருந்தால் இந்த சூரிய சந்திரங்களோட சேர்ந்துரும். குரு பகவானுக்கு விதிவிலக்கு உண்டு கடைசியில். ஏன்னா அந்த ராசிக்கு நன்மை செய்யாது. அந்த புத்திகள் வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா அது வேற மாதிரி இருக்கும், அதில் கொஞ்சம் தெளிவாக இருக்கும் எதுவுமே. அந்த சனி தசையில் முடிவு பகுதி குரு புத்தியில் வந்து கொஞ்சம் தெளிவாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டங்கள், இந்த பின்னாடி வரக்கூடிய பத்து வருடம் இருக்கு இல்லையா, சுக்கிர புத்தி சென்டர் பகுதியிலிருந்து இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிருப்பீங்க. முதல்ல வந்து சனி தசை ஆரம்பிக்கும் போதெல்லாம் நல்லா பண்ணிச்சுங்க, எனக்கு நிறைய கொடுத்தது, வருமானம் கொடுத்தது, வேலை கொடுத்தது, எல்லாமே எனக்கு நல்லா இருந்தது. வீட்டில் வந்து சுப விசேஷம் நிறைய நடந்தது. இப்போ எல்லாமே ஒன்று பேச்சு ஒன்று கேட்க மாட்டேங்குது, எல்லாமே வேற மாதிரி போயிட்டுருக்கு, எனக்கு நெகட்டிவாக போகுது. வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து எனக்கு பிரச்சனையாகவும் கொடுக்குறாங்க, வேலையை எடுத்து கொடுக்குறாங்க, வேலையை விட்டு தூக்குற மாதிரி ஒரு எண்ணம் வருது, அவங்க வந்து எனக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்க. இது மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஒரு பணம் கொடுத்து வரத்துக்கு ரொம்ப தடையாகி வரும். பணம் வர்றதே தடையாக தான் இருக்கும். இன்னைக்கு வருமா நாளைக்கு வருமா, ரொம்ப தடையாகி தடையாகி வரும். ஏன்னா ராசிக்கு யோகாதிபதி இல்லையா, தடை பண்ணி கொடுப்பார், அவ்வளோதான். கொடுப்பார், கொடுக்க மாட்டாருன்னு சொல்ல முடியாது. தடையாகி தடையாகி தான் வரும் ஒரு பணம் வர்றது. இது மாதிரியான நெருக்கடிகளை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் சனி தசை முடிவு பகுதி வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ இந்த தசை அப்படிங்கிறது, இந்த சனி தசை அப்படிங்கிறது எண்பது பர்சன்டேஜ் பேருக்கு நன்மை செய்யாத அமைப்பில் தான் இருக்கும். என்னதான் கோச்சாரத்தில் சனி பகவான் வருது, யோகத்தை கொடுக்கும், ரிஷபராசிக்கு வந்து நல்ல ஒரு கா டைமு அப்படின்ட்டு எல்லாருமே சொன்னால் கூட, இப்போ குரு கோச்சாரத்தில் நல்லா வருது, திடீர்னு ஒரு வேலை கிடைக்கும், அந்த வேலையில் பெருசாக வளர்ச்சிருக்காது, அது மாதிரி தான் போகும். தசை சரியில்லைனாக்கா அது மாதிரி தான் போகும். ஒரு தசை சரியில்லை அப்படின்னா கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் சிறப்பாக இருக்குது. கடந்த ரெண்டு வருஷமாக பன்னெண்டாம் இடத்துல குரு, ஜென்ம ராசியில குரு, படாத பாடுபட்டிருப்பீங்க. ஏற்கனவே தசை சரியில்லாதவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன், தசை சரியாக இருந்தால் ஓரளவுக்கு போயிருக்கும் ரிஷபராசியில்.
தசை வந்து ப்ராப்ளத்தை கொடுத்தது அப்படின்னா கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்களாலையும் பாதிப்புகள் கொடுக்கும். இப்போ குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்துக்கு மாறுது அப்படின்னா இந்த வருடத்தில் பண வரவு கொடுக்கும். இப்போ தடங்கலான பணம் வரும். பதினோராம் இடத்துக்கு சனி பகவான் வந்திருக்குது அப்படின்னாக்கா இப்போ தடங்கலான பணம் வரும். ஒரு வேலை வாய்ப்பில் கொஞ்சம் மாற்றம் தெரியும். அதாவது தூங்கிட்டு இருந்தவங்கள எழுப்பி உக்கார வச்ச மாதிரி எந்திரிச்ச உடனே வேலைக்கு போவாரா இல்லை அப்படியே படுத்து தூங்கிடுவாரா அப்படிங்கிறது அடுத்தடுத்து வரக்கூடிய கிரக பயிற்சிகள். இப்போதைக்கு நல்லா இருக்குது. இந்த ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு வந்து சிறப்பாக இருக்குது. கோச்சாரத்தில் பதினோராம் இடத்துல சனி உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஒரு நல்ல டைம் அப்படின்னு சொல்லலாம் கோச்சார ரீதியாக. இது வரைக்கும் தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு விவசாயத்தை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அதில் நஷ்டம் வந்துச்சு, தொழில் செஞ்சிட்ருக்கேன் நஷ்டம் வந்துச்சு, நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னா இந்த பதினோராம் இடத்துக்கு வரக்கூடிய சனி நல்ல ஒரு அமைப்பு. நான் தசா பற்றி சொல்லிட்டேன். எப்படி இருந்தால் ஒன்பது வருடங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும், எப்படி இருந்தால் பத்து வருடங்கள் கெடு பலன்களை கொடுக்கும். அதுவும் இல்லாமல் பத்தொம்போது வருடங்களும் நல்ல பலன்களை கொடுக்கறதும் இருக்குது. வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகராக அந்த சனி பகவான் வந்துட்டான்னு வச்சிங்களேன், அதில் வந்து கடக லக்னம், சிம்ம லக்னம், விருச்சிக லக்னம், மேஷ லக்னம், இந்த லக்னத்துக்கெல்லாம் நன்மை செய்யாத சனி பகவான். இந்த லக்னங்களுக்கு மூணாம் இடத்துல சனி பகவான், ஆறாம் இடத்துல சனி பகவான், பத்தாம் இடம் பதினோராம் இடத்துல சனி பகவான், இது மாதிரியான இடங்கள்ல இருந்து தசை பண்ணுச்சுன்னா பத்தொம்போது வருடம் சிறப்பு. இது எல்லாருக்குமே உக்காருமான்றது கொஞ்சம் டவுட்டு தான். கிட்டத்தட்ட ஒரு இருபது பர்சன்டேஜ் பேர் உட்காரலாம். இந்த தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு பலன்களை ரிஷபராசி கொடுக்கும். மீதி எண்பது பர்சன்டேஜ் பேருக்கு தசாபுத்தி பாதிக்கப்பட்டிருக்கும். இப்போ உங்களுக்கு ஏழரை சனி கிடையாது, அஷ்டம சனி கிடையாது. தொழில் வளர்ச்சி, வேலை வளர்ச்சி, வீட்டில் வந்து சுப விசேஷம் நடக்கிறது, நல்ல ஒரு முன்னேற்றம். ராகுவோட நகர்வும் உங்களுக்கு நல்லா இருக்கு. ராசிக்கு பத்தாம் இடத்துல, பத்தாம் இடத்துல சனியோடைய வீடு, சனி பகவான் வந்து வீடு கொடுத்த கிரகம் ரெண்டாம் இடத்துல. அப்போ நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பு. தசா ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கூட நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும் இந்த ரெண்டரை வருட காலத்துக்கு. ஏன்னா குருவுடைய பயிற்சி உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ரெண்டரை வருடத்துக்கு நல்லா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசியில மூன்று நட்சத்திரக்காரர்களும் நல்ல ஒரு யோகமான டைம் அப்படின்னு சொல்லலாம். தசாபுத்தி ரீதியாக நல்லா இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். அவயோக தசைகளாக நடந்து நிறைய கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்க கொஞ்சமாவது இந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த கிரக பயிற்சிகள் கொடுக்கும். நன்றி.